அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. S S C G D-க்கான notification விரைவில் வரப்போகிறது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருப்பதாக வந்து பார்த்தீங்கன்னா S S C வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் S S C எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு கரெக்டான ஒரு ஸ்டெடி டைம் டேபிளோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இலக்கு எது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வந்து நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வந்து எந்த அளவுக்கு ப்ராக்ரஸாக இருக்கும், இல்லை எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரிஞ்சிடும். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு டென் டேஸ்க்குள்ளே வந்து என்ன வரப்போகுது அப்படின்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ அதில் எவ்வளோ வேகன்சி அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா? நிறைய பேர் என்ன யோசிப்பீங்க அப்படின்னா வந்து ஸோ வேகன்சி வந்த பின்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு எப்படி சொல்கிறது, வெற்றிக்கான அழகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடையாது. ஓகேங்களா? படிக்கிறதுக்கு அழகு கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருக்கீங்க. ஓகேங்களா? எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னா தள்ளி போடுதல். ஓகேங்களா? நாளைக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு நாளை அப்படின்ற ஒரு நாளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடையாது. ஸோ எது இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கே செய், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே செய். ஓகேங்களா? இந்த டைம்லேயே செய். நாலு நட்சத்திரம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல நாள், முகூர்த்த நாள் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா வந்து ப்ராக்ரஸ் ஆகவே முடியாது. ஸோ அதுக்காக உங்களுக்கு ஒரு பக்காவான சூப்பர் ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எக்ஸாம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மாதம் தான். ஸோ ஜனவரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்தாம் தேதிக்கு மேலே வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் செகண்ட் வீக்லேருந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடும். நான் வந்து கொடுக்கக்கூடிய இந்த டெஸ்ட் பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஸ்டடி பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக ஒன் தேர்ட்டி டேஸ். ஓகேங்களா? இந்த நூற்றி முப்பது நாட்கள், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மூ நூறு நாட்களுக்கு மேலே ஒரு முப்பது நாள். ஓகேங்களா? நூற்றி முப்பது நாட்கள் நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் S S C G D exam first அட்டம்ப்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளியர் பண்ண முடியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிறவங்களா இருக்கலாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை ஃபுல் டைமாக படிக்கிறவங்களா இருக்கலாம், எங்கே வேணாலும் படிங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெடியூலை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன பண்ணிக்கோங்கன்னா வந்து ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைவ் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே இது இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம் இந்த ஸ்டடி டைம் டேபிளில். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இன்னைக்கு என்னது ஆகஸ்ட் பதினாறு. ஸோ இதிலிருந்து நீங்கள் கணக்கு போட்டிங்க அப்படின்னா வந்து டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி முப்பது நாள் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அதுக்கப்புறம் டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம் ரிவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் டெஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டேரெக்டாக எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாம். ஸோ இந்த ஸ்டடி பிளான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலாட் பண்ணுறது தான். ஓகேங்களா? இதை படி நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷோர் ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட்டில் இன்னும் எத்தனை நாள் இருக்குது? இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி பதினாறு அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு பதினாறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் டே முடிஞ்சது. ஓகே, ஸோ பதினாறுலேருந்து இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு நாள். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு சிக்ஸ் டேஸ் இன்னிலிருந்து இந்த பதினாறாம் தேதியிலிருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து ஸோ ஃபஸ்ட்டு சிக்ஸ் டேஸ் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து census, C M, governor, important appointment, அதுக்கப்புறம் சூப்பர்லேட்டிவ்ஸ் இன் இந்தியா. அதுக்கடுத்து இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டென்ஸ், ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபைவ் டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேம் ஸ்டாட்டிக் ஜிகே படிக்கிறீங்க, classical dance, folk dance, festival, U N O, UNESCO heritage site first ever in India. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா adjectives and degrees of comparison, synonyms and antonyms. அதுக்கடுத்து அடுத்த ஆகஸ்ட் ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஓகேங்களா மேக்ஸில் number system, fundamental arithmetic operation, fraction, ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோடிங் டிகோடிங், அப்புறமா word formation, English alphabet test. So இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே மேக்ஸையும் டச் பண்ணிடுவீங்க, ரீசனிங்கும் டச் பண்ணிவிடுவீங்க, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்கும் டச் பண்ணிவிடுவீங்க, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷும் டச் பண்ணிவிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு டென் டேஸ் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு இங்கிலீஷ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வராதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ராட்டஜிக்கும் இங்கிலீஷ் தான். மற்ற மேக்ஸும் சரி ரீசனிங்கும் சரி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்துடும். அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ செப்டம்பர் ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே இங்கிலீஷ், ஸோ அதுக்கடுத்து நெக்ஸ்ட் ஃபைவ் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ரீசனிங், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே இங்கிலீஷ். ஸோ அதுக்கடுத்து செப்டம்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை நீங்கள் history, current affairs, so current அஃபேர்ஸ்க்கான PDF வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். முப்படை டிஃபென்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோவே தனியாக போட்டிருக்கோம். ஓகேங்களா? தேவைப்படுறவங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா வந்து அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு ஸோ பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கான பிடிஎஃபும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டோம். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து English preposition, phrasal verbs and phrases. அதுக்கடுத்து செப்டம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் ஃபைவ் டேஸாக நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணீங்க அப்படின்னா ஆறு ஃபைவ் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும். கிட்டத்தட்ட அதிலே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செப்டம்பர்லேயே வந்து பாதிக்கு பாதி போர்ஷன் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ மீதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அக்டோபரில் ஹிஸ்ட்ரி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸ் ரீசனிங், பாலிட்டி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மேக்ஸ் ரீசனிங், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அக்டோபரில், அதாவது ஸோ அக்டோபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி பாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து நவம்பர் மாதம், நவம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை நாள் இருக்குது, தேர்ட்டி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதில் ஜாகிரஃபி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்கனாமிக்ஸ், ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ், ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கெமிஸ்ட்ரி, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கெமிஸ்ட்ரியில் கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் மாதம் வருது. ஓகேங்களா? ஸோ டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் டேஸ். ஓகேங்களா? அஞ்சு அஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்லாட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து statistics, data interpretation, geometry, paper folding and cutting, figure series and counting of figures. ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வந்து எக்ஸாமுக்கு நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரிப்பேர் ஆகிடலாம். ஸோ இந்த ஸ்டடி டைம் டேபிள் பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ முப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இந்த ஸ்டடி டைம் டேபிளுக்கு ஏற்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஆறு ஸ்லிப் டெஸ்ட், நாலு ரிவிஷன் டெஸ்ட், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா முப்படையினுடைய ஸோ ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்குது. ஏன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் இல்லைங்களா? அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆப்பில் நடக்குது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஸோ இந்த பேஸ் பண்ணி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நல்லா நீங்கள் வந்து பிளான் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து six three six nine five three six five zero three அப்படின்ற நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை ட்ரைனிங் அகாடமியுடைய ஆப்பும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நல்லபடியாக படிங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.